இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பாகிஸ்தான் பகுதிகளை கைப்பற்றிய இந்திய ராணுவம், கொடிகளை அகற்றி ஓட்டம் பிடித்த பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி தலைமறைவு, பாலைவனமான பாகிஸ்தான் பகுதிகள். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கிய நபர்களையும் பாகிஸ்தான் வெளியேற்றி கொண்டிருக்கிறது. ஸோ இந்தியா பாகிஸ்தான் மோதல் இப்போது எந்த நிலையில் இருக்கிறது? 4 ஆலோசனை கூட்டத்தை நடத்திய மோடி அவர்கள் என்ன அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார், அதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு என்ன பாதிப்பு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள இதுவரைக்கும் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நடந்திருக்கிறது, பாகிஸ்தான் தன் முடிவிலிருந்து பின்வாங்கியிருக்கா இல்லையா, இந்தியா தாக்குதலை தொடுப்பதற்கு என்ன மாதிரி ஆயத்தம் ஆயிட்டு இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. நேற்று முழுவதும் நாம் திரட்டிய தகவலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். அதற்கு முன்பாக வழக்கமாக உங்ககிட்ட கேட்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போது நம்ம இந்தியா ஆலோசனைக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு ஒரு தடையை விதித்திருக்கிறது. மே மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய பகுதிக்குள் பறப்பதற்கு இல்லை இந்திய வான் பகுதியை பயன்படுத்துவதற்கு அதிரடியாக தடை விதித்திருக்கின்றார் மோடி. இதன் மூலமாக எல்லை பகுதியில் அடா இந்திய வான் பரப்பில் பாகிஸ்தான் விமானம் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலையே, அதனால தான் நாங்கள் எங்களுடைய கார்கோவை கொண்டு வந்தோம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக அப்படின்னு ஏதாவது சாக்கு வச்சுக்கிட்டு விமானத்தை இந்திய பகுதியில் ஓட விட்டு உளவு பார்ப்பான். இல்லைனா குண்டு போட்டுட்டு தவறுதலாக போட்டுட்டோம், நாங்கள் பயிற்சி எடுத்தோம் அப்படின்லாம் சொல்லுவான். அதனால் பாகிஸ்தான் எந்த விதத்திலும் அத்துமீறி விடக்கூடாது என்பதற்காக மே 26ஆம் தேதி வரைக்கும் இந்திய வான்பரப்பை பாகிஸ்தான் விமானங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி அதிரடியாக தடை விதித்திருக்கிறது இந்தியா. இது பாகிஸ்தானுக்கு இன்னொரு பொருளாதார ரீதியான மரண அடி. ஏற்கனவே பாகிஸ்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என்று பாகிஸ்தான் தடை விதித்து விட்டது. இப்படி இந்திய விமானங்கள் பாகிஸ்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன பிறகு பாகிஸ்தானுக்கு எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான இழப்பு. கிட்டத்தட்ட இந்திய விமானங்கள் அத்தனையுமே பாகிஸ்தானுடைய வான்பரப்பை தான் பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் குறுக்கு வழி. அதனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் $90,000 சம்பாதித்து கொண்டு இருந்ததாம். எரிபொருள் நிரப்புவதிலிருந்து இறங்கி ஏறுகின்ற பொழுது சுற்றுலா தலங்கள் என்று ஏகப்பட்டவை அந்நிய வருமானத்தை பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் பெற்றுக்கொண்டு இருந்தது. ஆனால் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என்று நமக்கு முன்பாகவே பாகிஸ்தான் அதிரடியாக அறிவித்தது அதனுடைய பயத்தை காட்டுது. ஏன்னா கார்கோ விமானங்கள் வருதா, பயணிகள் விமானங்கள் வருதா, இல்லை இந்தியா தாக்குதல் தொடுப்பதற்காக ரஃபேல் விமானம் வருதா என்று தெரியாமல் பயந்து நடுங்கினதுனால இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவன் தடை போட்டானோ என்னவோ, இல்லை இந்தியா பொருளாதார தடமாக பாகிஸ்தானை தான் பயன்படுத்திட்டு இருக்குது, நாம் அங்கே தடை விதித்தோம் என்றால் இந்தியாவுக்கு ஏகப்பட்ட லாஸு, இந்திய விமானங்கள் நூற்றுக்கணக்கானவை நம்ம வான்பரப்பை தானே பயன்படுத்துது, அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். என்னடான்னு கேட்டால் இந்தியா வந்து வாகா எல்லையாக மூடிடுச்சு, பாகிஸ்தான்காரங்கெல்லாம் அதிரடியாக வெளியேறணும்னு சொல்லிடுச்சு. அது மட்டும் கிடையாது, சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிடுச்சு. இப்படி பல்வேறுபட்ட பொருளாதார ரீதியான தாக்குதல் தொடுக்கின்ற போது இந்தியாவுக்கு நாம் ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கணுமா இல்லையா? அதனால் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் அதுலேயே வந்து பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட லாஸு. இப்போ இந்திய வான்பரப்பையும் பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்ன பிறகு பாகிஸ்தானுக்கு எரிபொருள் செலவு, இரண்டாவது எவ்வளோ பொருளாதார ரீதியான இழப்பு, அதனால் விமான போக்குவரத்து முடங்கும் அபாயம் பாகிஸ்தானுக்கு இருக்குது. அது ஏன் தெரியுமா? எரிபொருள் தட்டுப்பாடு வேறு. அதை பற்றி கொஞ்சம் பின்னாடி விரிவாக பார்க்கலாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த மே 26க்குள்ள பாகிஸ்தான் மீது தாக்குதலை இந்தியா தொடுக்கும், அதற்கு தான் ஒரு கால நிர்ணயத்தை நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் இந்தியா, பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இது மூன்றையும் இணைக்கக்கூடிய அக்னூர் சிக்கன் நெக் என்ற பகுதியை இந்திய இராணுவமானது நேற்று நைட்டு கைப்பற்றியிருப்பதாக ஒரு தகவல். அந்த பகுதியில் இருந்த பாகிஸ்தான் இராணுவமானது நம்ம இராணுவத்துக்கு பதிலடி கொடுக்க முடியாம தலை தெறிக்க ஓடி இருப்பதாக ஒரு தகவல். 23ஆம் தேதி பகல்காமில் வந்து தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அன்றையிலிருந்து எல்லையில் வந்து தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இராணுவமானது அத்துமீறி கொண்டிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக அத்துமீறி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இந்திய இராணுவத்துக்கு சுதந்திரமான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம நாட்டு பிரதமர் கொடுத்தாரு. அதனால் எல்லையில் தீவிரப்படுத்தி இருக்கிறது தாக்குதலை இந்திய இராணுவம். அதனால் இந்திய இராணுவத்தை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் வீரர்கள் எல்லையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கொடிகளை எல்லாம் காட்டிட்டு இந்த கிராமங்கள் அத்தனையும் இந்தியாவுக்கு சொந்தம்னு நினச்சிக்கிட்டோம், அதனால் இந்த பகுதியில் இந்திய இராணுவம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடிகளை அகற்றி அந்த கிராமங்களுக்குள் இருக்கக்கூடிய பதுங்கு குழியில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பதுங்கி இருப்பதாக ஒரு தகவல். இதெல்லாம் இந்தியாவுக்கு தெரியாமல் இருக்குமா? அதனால் கொடிகளை அகற்றிவிட்டால் அது இந்திய பகுதி, அது பாகிஸ்தான் பகுதி என்ற வேறுபாடு தெரியாமல் இந்திய இராணுவம் என்ன உள்ளே வருமா? உடனடியாக சுற்றி வளைச்சிடலாம் என்று ஒரு நினப்பா. அதனால் பாகிஸ்தான் பகுதியாக இருக்கக்கூடிய அக்னூர் சிக்கன் நெக்கை வந்து கைப்பற்றதுனால இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஆக்குப்படை காஷ்மீருக்கு நாங்கள் விமானங்களை அனுப்ப போகிறதில்ல. அது அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் சரி, மருத்துவ காரணங்களுக்காக இருந்தாலும் சரி, நாங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு விமானங்களை அனுப்ப போகிறதில்ல. ஏன் தெரியுமா? அந்த பகுதியை இந்தியா கைப்பற்றுறது மட்டும் கிடையாது, மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கு போகின்ற விமானங்களை கூட இந்தியா போர் விமானமாக கருதலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுட்டு வீழ்த்தி விடும். அந்த பாதிப்பிலிருந்து எங்கள் மக்களை காப்பாற்றணுமா இல்லையா? அதனால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு நாங்கள் விமானங்களை அனுப்ப போகிறதில்ல அப்படின்னு பாகிஸ்தான் வந்து முடிவெடுத்திருக்கிறது. இதற்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. நம்முடைய 5 ரஃபேல் விமானங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மீது பறந்ததாகவும் அதை பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா விரட்டி அடித்ததாகவும் பாகிஸ்தானுடைய இராணுவத்திடம் இருந்து தகவல் கிடைக்கிறது. என்னப்பா, ரஃபேல் விமானத்தை வந்து பாகிஸ்தானுடைய விமானங்கள் திருப்பி துரத்தி அடித்ததா? அதெல்லாம் முடியுமா? ரஃபேல் விமானத்தை அவங்க ரேடார் மூலமாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது உண்மை என்னன்னா, மொத்தம் 5 ரஃபேல் விமானமானது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே போயிருக்குது. ஆனால் அதில் 4 எல்லையிலே நின்று இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே போயிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் விமானங்களை கண்டுபிடிக்கிறதா, பாகிஸ்தானுடைய ரேடார்களை நாம் ஜாம் பண்ண முடியுமா, கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. ரெண்டாவது, விமானங்களை கண்டறிவதற்கு எவ்வளோ நேரத்தில் பாகிஸ்தானுக்காரன் ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்றதுக்காக ஒரு ரஃபேல் விமானத்தை தைரியமாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே நம்ம இந்தியா அனுப்பியிருக்கிறது. அந்த விமானத்துக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டால் உடனடியாக இந்த 4 ரஃபேல் விமானங்களும் அதை போய் காப்பாற்றும், இல்லை பதில் தாக்குதல் தொடுக்கும். அதனால் 4 விமானங்கள் பாதுகாப்பாக ஒரு ரஃபேல் விமானமானது பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் அரை மணி நேரம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்பி இருக்கிறது. ஸோ பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ரஃபேல் விமானம் வந்ததை கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் துரத்தி அடித்தானா அப்படின்னு பார்க்கும்போது அது பொய். ஏன்னா ஏதாவது விவசாயிகள் மருந்து தெளிப்பதற்காக ட்ரோன் பயன்படுத்தி அது பாகிஸ்தான் பக்கம் போனால் கூட அதை சுட்டு வீழ்த்தி விடுவான் பாகிஸ்தான்காரன். அந்த அளவுக்கு கொலவெறி கொண்டவன். அரை மணி நேரம் ரஃபேல் விமானமானது பாகிஸ்தானுடைய பகுதியில் போய் சுற்றிட்டு இருக்குதான். ஆனால் நாங்கள் அதை சுட்டு வீழ்த்தாமல் திருப்பி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறத எப்படி நம்ப முடியும்? அதே மாதிரி இந்திய இராணுவமும் சரி, இந்திய விமானப்படையும் சரி, ரஃபேல் விமானத்தை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க, எவ்வளோ லேட்டாக வந்தீங்க அப்படின்ற விவரமெல்லாம் டேட்டாவுடன் என்கிட்ட இருக்குது. ஏன் ஏன் பொய்யை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து இந்தியாவும் பதிலடிக்கு பாகிஸ்தான் சொல்வது பொய். அவங்க பகுதிக்குள்ளே போனோம், பார்வையிட்டும், நாங்களாக திரும்பி வந்தோம், எங்களை துரத்தி அடிக்கலை அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கிறது. இதற்கிடையில் அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதியை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி பகல்காமில் தாக்குதல் தொடுக்கின்ற தருணத்தில் பாகிஸ்தானுக்கு ஓடி வந்தான். வெளிநாட்டில் தங்கி இருந்து ஆலோசனை நடத்தினான். அதற்கு பிறகு எங்கே இருக்கானே தெரியல.
இராணுவ தளபதியே தலைமறைவு ஆயிட்டாங்கன்னா இராணுவத்தை யார் வழி நடத்துவது? இராணுவ தளபதி தான் பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை நடத்துகிறான். அவனே வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவு என்றால் அப்புறம் அந்த நாடு இந்தியாவை எதிர்கொள்ளுமா? அதனால் அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அரபு நாடுகள் இடத்துல போயிட்டு கெஞ்சுறான். தண்ணியை நிறுத்திட்டாங்க, சிந்து நதி காஞ்சி போச்சு, இந்த படத்தை பாருங்கள், சேட்டலைட் படங்கள்லாம் காட்டி இந்த மாதிரி இந்தியா ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் துரோகம் இழைத்து விட்டது, வருமானம் இல்லாமல் போச்சு, தயவுசெய்து இந்தியாவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுங்க, எங்கள் மீது சண்டை போடக்கூடாது, இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் என்ன தரமாட்டோம்னு சொல்லுங்க, தயவுசெய்து நீங்கள் மத்தியசம் பண்ணாதான் இந்தியா இறங்கி வரும் அப்படின்னு வந்து பாகிஸ்தானுடைய முக்கிய தளபதிகள் அரபு நாடுகள் இடத்துல போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக யூஏஇ கிட்ட போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் யூஏஇக்கும் நல்ல உறவு இருக்குது, அங்கே போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கிய இராணுவ தளவாடங்களுக்கு எரிபொருளே இல்லை. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடு ரோட்லேயே எரிபொருள் இல்லாமல் தேங்கி நிற்கிறதாம். 11 நாளுக்கு மட்டுமே வந்து எரிபொருள் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிறதாம். இதை யார் சொல்லிட்டாங்க பார்த்தா அந்த நாட்டினுடைய புகழ்பெற்ற பத்திரிகையாளர் அகமது ரசீத். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, அட 2 வாரமாக எங்கள் வீட்டுக்கு சிலிண்டர் வரணும், கேஸ் இல்லை, சமைக்க முடியல அப்படின்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்கு சிலிண்டரே வரலை, எரிவாயுவே கிடைக்கல, ஆனால் உங்களுடைய இராணுவ தளவாடங்களுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறீங்களா? எரிபொருள் இல்லாமல் தான் அங்கங்கே நின்று போய் கிடக்குது. அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அத்தியாவசிய பொருளான மக்களுக்காக இந்த கேஸை மட்டும் கொடுங்கய்யா, சாப்பாடு சமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் எரிபொருள் தட்டுப்பாடு இருப்பதை போட்டு உடைச்சிருக்காங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே. இதற்கிடையில் இந்தியா இன்னொரு ஆதாரத்தை திரட்டியிருக்குது. பாகிஸ்தான் தான் இந்த மாதிரியான படுபாதக செயலை செய்கிறான், பயங்கரவாதிகளை அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு பகல்காமில் யாரா தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது அவனுடைய உண்மையான பெயரும் போட்டோவையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். பருக் அகமது என்கின்றவன் தான் தாக்குதல் தொடுத்திருக்கிறான். ஸோ இவன் பாகிஸ்தானில் தங்கியிருக்கிறான் என்ற விஷயத்தையும் இந்தியா கண்டறிந்திருக்கிறது. இதற்கிடையில் பாகிஸ்தான்காரன் இந்தியா மீது அவதூறு பரப்பிட்டு இருக்கிறான். இந்தியா தான் பயங்கரவாதத்தை வளர்த்து எங்கள் நாட்டுக்குள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறான்பா. இப்போது பலுச்சிஸ்தானாக இருந்தாலும் சரி, சிந்து மாகாணமாக இருந்தாலும் சரி, தண்ணீர் பிரச்சனைனாலும் சரி, இரண்டாவது நிர்வாக சீர்கேடுனாலும் சரி, பலூச்சி மக்களும் சரி, சிந்து மக்களும் சரி பாகிஸ்தானுடன் ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளர்ச்சியில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். பாகிஸ்தான் இராணுவமும் சரி, பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்களும் போயிட்டு இந்த தருணத்தில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓ, எங்களை இந்த நாட்டு மக்களாக எப்போ நீ கருதி இருக்கிற, எப்படிலாம் சுட்டு கொன்ற, இன்றைக்கி வந்து கெஞ்சுற, அதனால் நான் உங்களுடன் இணைந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டோம் அப்படின்னு சிந்து பலுசிஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துட்டாங்க. ஸோ இப்படி மக்கள் ஒத்துழைக்காதது பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா தான் தூண்டி விடுகிறது, பயங்கரவாதத்தை வந்து வளர்த்து விடுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த சில உண்மைக்கு புறம்பான செய்திகளை சர்வதேச ஊடகங்களில் காட்டி பாகிஸ்தான் அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுதாபம் தேடிக்கிட்டு இருக்காங்க, இந்தியா மீது பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் இன்னொரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பங்களாதேஷானது அனைத்து விதத்திலும் தோல்வி அடைந்து கிடக்குது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டெய்லி கலவரம் நடக்குதுன்னு தெரியும். அவன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மத்தியசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய வெளிநாட்டு நபர்களை, எப்பா நீங்கள் போயிடுங்கப்பா, எப்படியா இருந்தாலும் ஆலோசனைக்கு பிறகு இந்தியா அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்துக்குள்ளாக எங்கள் மீது தாக்குதலை தொடுத்துருவாங்க. எங்கள் நாட்டு மக்களே எங்களால் காப்பாற்ற முடியாது, வெளிநாட்டு பிரஜைகள், அதனால் தயவு செய்து முக்கிய புள்ளிகள் எங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு வந்து அதிரடியாக பாகிஸ்தான் இராணுவமானது உத்தரவிட்டிருக்குது. அதனால் வெளிநாட்டு நபர்கள் வந்து வெளியேறி கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஐநாவிடத்துலேயும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான் பாகிஸ்தான்காரன். இந்தியாவை உங்களால் மட்டுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இதற்கிடையில் சர்வதேச நாணய நிதியமானது பாகிஸ்தானுக்கு $108 பில்லியன் அளவுக்கு பணத்தை கொடுத்துருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சம்பளம் கொடுப்பதற்கு இல்லை அன்றாட செலவினங்களை கவனிப்பதற்கு மட்டும்தான் பாகிஸ்தான்கிட்ட பணம் இருக்குது. அதுக்கப்புறம் திவால் ஆகிடும். $11 பில்லியன் தானே. அதனால் அந்த நாட்டை எப்படி வழிநடத்தி செல்வது? ஏற்கனவே கடன் கிட்டு இருந்தாங்க. இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல் இருக்கின்ற தருணத்தில் வேர்ல்டு பேங்க் ஆனது பாகிஸ்தானுக்கு $108 பில்லியன் அளவுக்கு வந்து பணத்தை கொடுக்க போகுது. ஒருவேளை இந்த பணம் கிடைக்குமா, இல்லை இந்தியா புகுந்து கலாய்த்து பணம் தராதீங்க, அவன் தான் பயங்கரவாதத்தை வளர்த்து விடுறானே அப்படின்னு ஆதாரம் கொடுத்து தடுத்து நிறுத்த போதா, இல்லை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் கொம்பி சீவி விடுவோம், இந்தியா ரொம்பவே வளர்ந்துடக்கூடாது என்பதற்காக வேர்ல்டு பேங்க் ஆனது மீண்டும் பணத்தை தருமா அப்படின்றது நமக்கு தெரியல. கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணுங்க. இதற்கிடையில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கான் எல்லையில் ஆப்கானிஸ்தான் வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு 67 ஆப்கான் வீரர்களை பாகிஸ்தான் கொன்றுவிட்டது. அதற்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க ஆரம்பித்திருக்குது. ஸோ ஒரு பக்கம் பலூச் மக்கள், இன்னொரு பக்கம் சிந்து மக்கள், இன்னொரு பக்கம் தாலிபான்கள். ஏற்கனவே நம்முடைய வெளியுறவு செயலாளர் வந்து ஆப்கானில் போய் நண்பனுக்கு நண்பன் எதிரிக்கு எதிரி என்ற அடிப்படையில் நாம் ஆப்கானிஸ்தானை ஒட்டுமொத்தமாக நம்ம பக்கம் திரும்ப வைக்கிற மாதிரியும் நமக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா உறவை புதுப்பிக்கும் விதமாகவும் தாலிபான் இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினார்.
இப்போது அதனுடைய ஒரு பகுதியாகவோ என்னவோ தெரியல, பாகிஸ்தான் மீது ஆப்கானிஸ்தானும் தாக்குதல் எல்லையில் தொடங்கியிருக்கிறது. அதனால் இராணுவமானது அந்த பக்கம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. எப்படி இந்தியாவை எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகிட்டையும் போய் கெஞ்சுறாங்க. அதில் அமெரிக்கா கிட்டையும் போய் கெஞ்சிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க் ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறோம், தயவுசெய்து பொறுப்புணர்ந்து ரெண்டு பேரும் செயல்படுங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் வச்சிருக்கீங்க, பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறீங்க, எந்த நாட்டில் அணுகுண்டு விழுந்தாலும் சரி ரெண்டு நாடுமே பாதிப்பு அடையும், பார்த்து யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இத்தனை நாளும் இந்தியா பக்கம் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் பண்ணுறாங்களாம். ரொம்பவே சுச்சுவேஷன் வந்து கடுமையாக இருக்குதான். இதற்கிடையில் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவை மாற்றி அமைத்திருக்கின்றார். அந்த குழுவில் புதுசாக 7 பேரை இன்க்ளூடு பண்ணியிருக்காங்க. இந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவுக்கு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அஜித் தோவல் தான் இருப்பார். ஆனால் பல உளவு அமைப்பில் இருந்தவங்களையெல்லாம், குறிப்பாக அலோக் ஜோஷி போன்ற உளவு அமைப்பில் தலைமை பதவியில் இருந்தவங்கெல்லாம் மீண்டும் கொண்டு வந்திருக்காங்க. 3 IPS அதிகாரிகள், 3 உளவு பிரிவு அதிகாரிகள், ஒரு IFS அதிகாரி என்று சொல்லிட்டு 7 பேரை தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவில் வந்து சேர்த்திருக்கின்றார் மோடி. இது பாகிஸ்தானை இன்னைக்கே மொத்தமாக தாக்கி அழிக்கணும், ஐடியா கொடுங்க அப்படின்றதுக்கு மட்டும் கிடையாது. இனி பாகிஸ்தானுக்காரன் நம்மக்கிட்ட வேலையே காட்டக்கூடாது, நாம் உளவு அமைப்பை எப்படி பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த அலோக் ஜோஷியை பொறுத்த வரைக்கும் ரா அமைப்பில் இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தான்காரனால் ஒன்றுமே பண்ண முடியல. அவர் ஓய்வு பெற்ற பிறகு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சர்ச்சைகளோ இல்லை இந்த மாதிரி அத்துமீறல்களோ நடக்குதோ, உளவு அமைப்பில் நம்ம கோட்டை விட்டுட்டோமோ, அதனால தான் பெகல்காமில் வந்து பார்த்தா தாக்குதல் தொடுத்தாங்களோ, அதனால் அதை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக சைபர் தாக்குதல், AI தாக்குதல், அதோட சைபர் தாக்குதலை தடுப்பது மற்றும் உளவு ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் உள்ள வருவதை தடுப்பது போன்ற பல தொழில்நுட்ப ரீதியான போர்களை தடுப்பதற்காக இந்த உளவு அமைப்பானது பயன்படும் அப்படின்றதுக்காக இந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவை ஒட்டுமொத்தமாக மோடி அவர்கள் மாற்றி அமைத்திருக்கின்றார். இது இந்தியாவுக்கு கூடுதல் பலம் என்று எல்லாருமே சொல்கிறாங்க. இப்படி மாற்றி அமைத்தது பாகிஸ்தானுக்கு படபடக்குது. பின்ன நாங்கள் நம்ம நாட்டு பாதுகாப்பை நாம் பலப்படுத்துகிறோன்னா அடுத்தவன் ஈஸியாக உள்ளே வந்துடுவான் இல்லையா? அதனால் எங்கே ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி நிதானித்து எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி தரப்போகுது என்பது மட்டும் உண்மையான ஒரு விஷயம். இதற்கிடையில் பாகிஸ்தான்காரன் அடிக்கடி சில காமெடிகள்லாம் பண்ணுவான். அந்த மாதிரி தான் ஒரு காமெடி பண்ணியிருக்கிறான். என்ன காமெடி அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த நாட்டு எம்பி ஒருவர் என்ன பேசிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்தியாவை ஒட்டுமொத்தமாக இந்த போரில் கைப்பற்றுவோம். இப்போது ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, பாபர் மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல நாங்கள் மீண்டும் பாபர் மசூதியை கட்டுவோம், இந்தியாவை கைப்பற்றுவோம். அந்த பாபர் மசூதிக்கான கல்லை யார் எடுத்து கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அசீம் முனீர்.
எங்கள் இராணுவ பட தளபதி தான் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இராணுவ பட தளபதி எங்கே இருக்கானே தெரியல. இந்தியா தாக்கும் என்ற அச்சத்தினால அரசியல்வாதிகளும் இராணுவ படை தளபதியுடைய குழந்தைகளும் பொண்டாட்டிங்களும் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா, UAE, Qatar போன்ற நாடுகளில் போய் தங்க வச்சுட்டானுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த மாதிரி குடும்பத்தை தான் கொண்டு போய் பதுக்கிட்டாங்கன்னு பார்த்தா இராணுவ தளபதியே எங்கே போனார்னு தெரியல. பதட்டமான சூழ்நிலையில் 7 நாளாக வந்து பார்த்திங்கன்னா பொது வெளியில் அவரை பார்க்கவே முடியல, அதனால் தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு இந்திய ஊடகம் செய்தி வைக்குது. ஆனால் அதற்கான பதிலை பாகிஸ்தான் தரவே முடியல. ஆனால் பாகிஸ்தான் எம்பி என்ன சொல்கிறாங்க, இந்தியாவை கைப்பற்றுவோம், நாங்கள் மீண்டும் பாபர் மசூதியை கட்டுவோம், அதற்கு கல் எடுத்து கொடுக்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அசீம் முனீர், பாகிஸ்தான் இராணுவ படை தளபதி அப்படின்னு வந்து அந்த அம்மா அல்டா போட்டுக்கிட்டு இருக்குது. பஞ்சாப் எல்லையில் ட்ரோன் தடுப்பு ஆயுதங்களை இந்தியா நிறுவியிருக்கிறது. குவைத் இடத்துல போய் கெஞ்சிருக்கின்றான் உதவி கேட்டு. ஆனால் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குவைத் இடத்துல பேசிட்டார், இந்தியாவுக்கு தான் நீங்கள் ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. குவைத் இடத்துல இந்தியா எவ்வளோ எண்ணெய் வாங்குதுன்னு தெரியும், அதனால் எந்த அளவுக்கு பெரிய பொருளாதார கூட்டாளி என்று தெரியும். அதனால் பாகிஸ்தான் பக்கம் குவைத்து நிற்கலை, அப்படியே விட்டுட்டாங்க. இதற்கிடையில் இந்தியாவுக்கு எப்படியாவது ஒரு பயத்தை காட்டணும் என்பதற்காக கடற்பயிற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறான் நம்முடைய பாகிஸ்தான்காரன். அண்டை நாடாக இருந்தாலும் நம்ம என்ற வார்த்தை தான் பாகிஸ்தானுக்கு எனக்கு வாயில் வருகிறது. மொத்தத்தில் இந்தியாவுடைய ஆட்டம் என்பது அதிகரித்திருக்கிறது. பாகிஸ்தான் பட தளபதியே வந்து எங்கே இருக்கான்னு தெரியலன்னா இந்தியாவை கண்டு அவங்க எந்த அளவுக்கு மிரள்றாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. எரிபொருள் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, பயிர் வைக்க தண்ணி இல்லை, உள்நாட்டு கலவரம், அண்டை நாட்டினுடைய போர், இப்படி பாகிஸ்தானானது நாலாபுறமும் சிக்கி தவிக்குது. இதில் இந்தியாவை எப்படி எதிர்கொள்வது? அதனால் அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா யார் சொன்னால் கேட்பாங்களோ அவங்கள இடத்தெல்லாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் பாகிஸ்தான் வந்து வெளிப்படையாக ஐயா இந்தியா கிட்ட வந்து மத்தியஸ்தம் பண்ணுங்க அப்படின்னு வேண்டுகோள் விடுத்து பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்காத ஒரே நாடு ரஷ்யா தான். அந்த நாடு இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற கொண்டாட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடும். அந்த கொண்டாட்டங்களில் எப்போதும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர்கள் கலந்து கொள்வாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மோடி அவர்களும் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் நம்ம நாட்டு நிலவரம் என்னவா இருக்குது, அதை ரஷ்யா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்லிவிட்டு நம்ம பிரதமர் மோடி போல் அந்த வெற்றி கொண்டாட்டங்களில் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் போய் கலந்து கொள்ள போகிறார். மொத்தத்தில் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக பத்தியா எவ்வளோ பெரிய ஆயுதங்களை வச்சுருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு சாலையிலும் ஒவ்வொரு எல்லையிலும் வந்து அந்த இராணுவ தளவாடங்கள்லாம் நிறுத்தி வீடியோ எடுத்து போட்டு உளவியல் ரீதியாக இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றான். ஆக்சுவலாக அந்த நாட்டில் டீசல் கூட கிடையாது இராணுவ தளவாடங்களுக்கு கொடுப்பதற்கு, அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் விழுந்து கிடக்கிறது. இப்போது உலக வங்கி $108 பில்லியன் கொடுத்தா தான் இந்த நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். வருமா வராதா, இந்தியா தடுத்து நிறுத்துமா என்று தெரியல. எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகுது என்று சொல்லிட்டு நன்றி நண்பர்களே.